Heera ஒரு வன்மத்தை தீர்த்திருக்கிறார் அஜித் மேலே, அதான் உண்மை. ஏன்னா தன்னை விட்டு, ஆனால் இப்போ Heera வந்து இன்னும் கல்யாணம் பண்ணாமல் தான் இருக்கார், அதாவது சிங்கிளாக தான் இருக்கார். அது என்ன காரணம் தெரியாது, மும்பையில் இருக்கார். அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை எதற்காக இப்போ அஜித் மேலே வன்மத்தை கக்குகிறார் ஹீரானா? ஒருவேளை அவர் அஜித்துடைய எதிரியிடம் மாட்டிக்கொண்டாரா? எதிரிகள் வந்து இப்படி அஜித் வந்து இப்போ சமீபத்தில் குட் பேட் அக்லி வசூல் அள்ளோ அள்ளுன்னு அள்ளிச்சு, அப்போ அவருடைய புகழ் ஏறிச்சு. அதுக்கப்புறம் இப்போது பத்ம பூஷன் விருது. அதனால் அவருடைய புகழை கெடுக்க வேண்டும் என்பதற்காக Heera யாரிடமாவது விலை போய்விட்டாரா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆனால் ஜென்டில்மேன் வந்து அஜித் இதை கண்டுக்கவே இல்லை. ஏன்னா மனைவி ஷாலினி ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பிள்ளைகள் அவர் மேலே அன்பாக இருக்காங்க. பழைய விஷயத்தை ஏன் கிளறணும்? குப்பையை கிளற வேண்டியது அஜித்குமார் வேலையா? அதை குப்பைன்னு ஒதுக்கிட்டு போயிட்டது. இதுதான் ajithkumar.